பெருமிதமான ஒரு விஷயம் தான் அது. ஸோ அதை கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேச நினைக்கிறேன், எனக்கு டைம் ஆகிட்டே இருக்குது. உண்மையாலுமே அண்ணன் வேற பேசணும். ஏன்னா நம்ம வந்தது வந்து கொஞ்சம் தீபா மேடம் எல்லாம் வந்து அஞ்சரைக்கெல்லாம் வந்துட்டாங்க. எனக்கு உண்மையாலுமே இன்னும் க- க- கஷ்டமா இருக்குது. தீபா மேடம் ஏழு மணிக்கு ஒரு கிளைண்ட்டை பார்க்கணும், எனக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் அர்ஜென்ட்டாக போகணுன்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மீட்டிங்கு. ஸோ அடுத்தடுத்து அடுத்த மீட்டிங் எனக்கு உண்மையாலுமே நான் என்னுடைய ஓப்பனாக பேசுறேன். நான் அடுத்த மீட்டிங் வரதுக்கு ஆள் இருப்பாங்களான்னு தெரில எனக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போனோம் போனோம்னா அடுத்த டைம் நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த டைம் நம்ம செயல்படுத்துறதுக்கு பஞ்சுவாலிட்டி ஃபஸ்ட்டு நம்ம கீப்பப் பண்ணணும் எல்லாருமே சேர்ந்து. ஸோ அது ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு முறை நான் இப்போ நிறைய வாட்டி சொல்லிட்டு இருக்கோம் நம்ம இந்த அமைப்பில், ஒரு மீட்டிங்னா அந்த டைமுக்கு வரணும் கொள்ளணும் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் அட்வொகேட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த டைமுக்கு வர முடியாத சூழ்நிலை நான் இன்னைக்கு நிஜமாக புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய தோழர்கள் எல்லாமே வந்து உள்ள கோர்ட்டில் மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க, சீனியர்கிட்டே மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களால வர முடியாத சூழ்நிலை ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது ஒரு விஷயம். சண்டே எல்லாருமே ஃப்ரீயாக இருக்கிற டைமு அன்னைக்கு எல்லாருமே இது அந்த வீக் ஃபுல்லாக நம்ம வீக் டேஸ் ஃபுல்லாக நம்ம ஓடி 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 உழைச்சிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமில் திருப்பி நம்ம கூப்பிட்டு உட்கார வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
சிறப்பாக பேசி அமர்ந்த திருமதி சகாயவல்லி வழக்கறிஞர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி பஞ்சுவாலிட்டி வெரி இம்பார்ட்டன்ட். சொன்ன டைம்ல குறித்த நேரத்தில் வந்த என்னுடைய சகோதரி, அவங்களுடைய பேர் என்ன? தீபா அவர்களுக்கு நம்ம ஒரு கிளாப்ஸ் தரணும். அவங்க கௌரவிச்சே ஆகணும். தோழரும் வந்திருக்காரு. ஆமா, ஸோ ரெண்டு பேரையும் அமைப்பின் சார்பாகவும் வந்திருக்கும் அனைவருடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் எல்லாருமே லேட்டாக தான் வந்தோம். பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ண ஆட்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து வரவேற்பு கொடுத்தே ஆகணும்.
உங்கள் பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு.
ஆர்டிஐ ஆர்டிஐனுடைய இது நம்ம அமைப்பில் வந்து ரொம்ப தலையாய பணி செய்யும்.
ஆஹ் என் பேர் சங்கரன். ஆக்சுவலி நான் பெருங்குடி, அங்கே தான் என்னோட வீடு, சொந்த வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதில் ஆர்டிஐல பார்த்தீங்கன்னா எப்போ நான் அங்கே என்னோட அங்கே ஒரு செந்தில் சார் ஒருத்தர் இருப்பார். அவரே சொன்னார், இந்த மாதிரி அஹ், நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் பண்ணுற அந்த ஹியூமன் ஆக்டிவிஸ்ட் பண்ணுறதுல நம்ம நீங்கள் ஆர்டிஐ என்ஜிஓவில் இருந்தீங்கன்னா இன்னும் நல்லா நீங்கள் ஒரு டீமாகவே பண்ணலாம், நீங்கள் பார்க்குற அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நீங்கள் அதை எப்படி பண்ணலாம், நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் ஸ்ட்ரெயிட்டாக நான் இப்போ கவர்மெண்ட் கூட நான் மோதிட்டு இருக்கேன் நான். ஸோ இப்போ எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. இந்த கிரேட்டர் சென்னை கார்பரேஷன்ல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபார்ம் மாதிரி ஓப்பன்ல இருக்கு, சரிங்களா? இதுல நீங்க என்னன்னா, சப்போஸ் உங்க ஏரியால ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுல நீங்க பதிவு பண்ணிடுங்க. இதுல வராங்களா இல்லையோன்னு not father. இப்போ நான் இங்க நான் கம்ப்ளைண்ட் போட்டேன், இந்த கம்ப்ளைண்ட் நம்பர் பதிவாயிடும். பதிவானதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு டூ டேஸ் டைம் கொடுங்க, ஓகேங்களா? இந்த டூ டேஸ் டைம் என்ன ஆகுதுன்னா, அதுல இருந்து யாரோ ஒருத்தர் வியூட் பைன்னு போடுறாங்க. வியூட் பைன்னா நான் வந்து பார்த்துருக்குறோம், பார்த்துருக்கணும், வியூட் பைன்னு போடுறாங்க.
பார்த்துருக்கோம்
இதுல அவங்க மாட்டிக்கிறாங்க. எப்படின்னா இந்த ஆப்ல மாட்டிக்கிறாங்க, இதுல மாட்டிக்கிறாங்க.
ஆப்பை.
ஸோ இதுல என்ன ஆகுதுன்னா இப்போ பாத்தீங்கன்னா.